கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் managiri selvakumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க.
மதுரை மற்றும் திருநெல்வேலியில வந்து மதுரையில வந்து வீரன் sundaralingam அவர்களுடைய சிலையும், அதே மாதிரி திருநெல்வேலியில வந்து பார்த்தோம்னா தியாகியார் immanuvel sekaran அவர்களுடைய சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு பலகட்ட போராட்டங்கள்லாம் நடந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா அண்மையில கூட திருநெல்வேலி மாநகராட்சி சார்பில் வந்து immanuvel sekaran அவர்களுக்கு வந்து சிலை அமைக்கப்படும் ஒரு கருத்து வச்சிருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி மாநகராட்சியில் வந்து தீர்மானம் நிறைவேற்றினதுக்கு நன்றியையும் அதற்கு முயற்சி முயற்சி செய்த அவர் முத்துக்குமார்ன்றவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. அது பெரும் முயற்சி எடுக்கணும். ஏன்னா ஒரு தீர்மானம் நிறைவேற்றுன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது கூட்டப்பொருள் வச்சு அதுக்கப்புறம் வந்து ஏகமனதாக நிறைவேற்றி வரணும். இதுக்கு பெரும் முயற்சி எடுத்திருக்கணும். அந்த முயற்சிக்காக அவர் முத்துக்குமார் முதல்ல வாழ்த்திக்கிறேன். அது அது அதாவது இது அதோடு நிற்காது. அது நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து வழிமுறைகள் இருக்குது, செயல்முறைகள் இருக்குது, அரசாணைகள் இருக்குது. நம்ம முத இது அது அதுக்காக அது அதுக்கு முன்ன முன்னதாக இந்த மா மாவீரன் sundaralingam சிலை விஷயமா நம்ம இதுக்கு உண்டான விஷயங்களை நான் தெளிவுபடுத்திட்டு நம்ம அந்த இதுக்கு வருவோம். நம்ம அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சிலை அரசியல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியலில் ஒரு முக்கிய நிகழ்வாகவே அது வந்து ஒரு பங்காகவும் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முழு காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திராவிட கட்சிகள் தான்.
ஓ
அவங்க அந்த சிலை வைக்கிறது, போர்டு வைக்கிறது, மணிமண்டபம் நிறுவது பூராமே அவங்க கொண்டு வந்தது தான். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பெரும்பாலும் அது செய்யலை, பெரும்பாலும் அது வச்சிருக்கலாம், செய்யலை. இந்த சிறையால சிலை அரசியல்ன்றதை கொண்டு வந்ததே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட திராவிட கழக ஆட்சிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திராவிட இயக்கங்களோட ஆட்சிகளில் தான் வந்தது. இந்த சிலை அரசியலை மையப்படுத்தித்தேன் இங்கே தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியலே நகர்ந்தது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட சமூக தலைவர் சிலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே எந்தவித அனுமதியே இல்லாமல் வச்சுருப்பாங்க. மதுரையில் கூட ஒரு மையப்பகுதியில் வச்சுட்டு அதன் மூலமாக நடந்தக்கூடிய அரசியல் மாற்றங்கள்லாம் நிறைய, அதனால் வரக்கூடிய அரசியல் பிரச்சனைகள் நிறைய நிறைய ரொம்பவே இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வட மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாபா சாஹிப் அம்பேத்கர் சிலை வைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்கும். அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதிய தலைவர் கிடையாது, அவர் தேசிய தலைவர் மட்டும் கிடையாது, உலகத் தலைவர் அவர்.
ஓகே.
அவரவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதிய பிம்பத்துக்குள்ள வட்டத்துக்குள்ள அடைச்சிருவாங்க. ஆனால் இங்கே தமிழக அரசு இந்த சிலை அமைக்கிறதே அது கொள்கை முடிவாக வச்சிருக்காங்க. இப்போ கொள்கை அதாவது சட்டம்ன்றது ஒன்று, அரசோட கொள்கை முடிவு. அரசோட கொள்கை முடிவில் உயர் நீதிமன்றமோ நீதிமன்றங்கள் தலையிட முடியாது, அது உங்களுக்கே தெரியும். அது இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலை வைக்கணும்னாக்கா அவங்க எந்த இதையும் அவங்க வந்து நடைமுறையை பின்பற்றுவதே கிடையாது. ஒரு ஒரு வாக்குறுதி, இப்போ ஒரு சமூகத்தை சரி பண்ணணும், ஒரு சமூகத்தோட வாக்குகள் வேணுன்ற போது அவங்க தலைவருக்கு சிலை நிறுவப்படும் அறிவிச்சிருவாங்க. அறிவிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தேவையான அரசுல சட்டப்படி தேவையான நடைமுறைகளாக அதுக்கப்புறம் தான் வாங்கிக்கிடுவாங்க. இப்போ இப்போ நம்ம மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாள் அமைச்சர் தா கிருஷ்ணனோட கொலை நடந்துச்சு. கொலை நடந்ததில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போதைய முதல்வர் திரு கலைஞர் அவர்களுடைய மூத்த மகன் மு க அழகிரியோட பேர் அதில் சம்மந்தப்பட்டுருச்சு. அது வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் குற்றவாளியை சேர்க்கப்பட்டுருச்சு. அந்த சமூக மக்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்காகத்தான் தெப்பக்குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருதுபாண்டியர் சிலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் நிறுவனார். யாரு? மு கருணாநிதி.
ஓகே
அந்த காலகட்டத்திலிருந்து நாங்கள் மாவீரன் சுந்தரலிங்க சிலையை நிறுவுவதற்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நாங்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். சட்ட போராட்டம். அதாவது அந்த அவ அது அதாவது அந்த சிலை நிறுவுவதற்கு நிறுவு நிறுவுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் பின்பற்றப்பட்டன என்பதை தகவல் உரி அறியும் உரிமை சட்டம் வாயிலாக பெற்று அந்த அடிப்படையிலே நாங்கள் முயற்சி பண்ணோம். இந்த சுந்தரலிங்க சிலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திரு காமராஜ் ஐஏஎஸ் அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் மனு கொடுக்குறோம். அந்த மனுவை வாங்கின கா மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து என்ன செய்கிறாங்க, அப்போத்தான் எங்ககிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு வழிமுறைகள் இருக்குது, அரசு வந்து சிலை வைக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம்மந்தப்பட்ட துறைகளில் கருத்துரு பெறுவோம். சம்மந்தப்பட்ட துறைகள்னாக்கா அப்போதைய அரசாணைப்படி இப்போ அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த எந்த துறைக்கு சொந்தமானது, இப்போ உள்ளாட்சித்துறைனாக்கா மாநகராட்சி, பஞ்சாயத்து, ரூரல் டெவலப்மெண்ட் இருக்கும். அதுபோக வருவாய்த்துறைனாக்கா வருவாய்த்துறை இடம் தான் வருவாய்த்துறை, அதுபோக நெடுஞ்சாலைத்துறை, செய்தி மற்றும் விளம்பரத்துறை, இப்படி இந்த துறைகளுக்கு சம்பந்தமான துறைகள் இருக்க சம்பந்தமான இடமா இருந்தால் அவங்ககிட்ட வந்து அதை அதை முதல்ல அதை முதல்ல நம்ம தீர்வு காணிக்கணும். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாநகர மாநகர மாநகர் பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான இடம், இங்கே சாலைகளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாநகராட்சிக்கு சொந்தமான சாலைகள், நெடுஞ்சாலைக்கு சொந்தமான சாலைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மாநகராட்சிக்குள்ளே இருக்கும். உள்ளாட்சிக்கு சொந்தமான சாலைகள், நெடுஞ்சாலைக்கு சொந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சாலைகள் இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது நெடுஞ்சாலைத்துறைக்கு சம்பந்தமான சாலைனாக்கா அவங்க தரப்புல இருந்து அவங்க ஒரு தடையில்லா சான்று வழங்கி, அதோட சேர்ந்து காவல்துறை தடையில்லா சான்று வாங்கி, அதுக்கூட வருவாய்த்துறை இதெல்லாம் சேர்த்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு கருத்துருவை எழுதி அரசுக்கு அனுப்பி அந்த அடிப்படையில் அந்த நெடுஞ்சாலைத்துறை சொந்தமான இடம் அவங்க தான் அரசாணை பிறப்பிக்கணும்.
ஓகே
இது அரசு வந்து அறிவிச்சதுக்கு அப்புறம் இது யாரு போய் கேட்க போறா, அவங்களே ரெடி பண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அரசாணை வச்சிருவாங்க. இந்த சுந்தரலிங்க சிலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதே பகுதியில் அனுப்பாடியை சேர்ந்த சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிலையை வைக்க அதை சிலையை வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சு அந்த நிராகரிக்கப்பட்டுருச்சு. ஏற்கனவே அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீரன் சுந்தரலிங்க சிலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் நம்ம சின்ன உடைப்பு அந்த சின்ன சின்ன உடைப்பு அந்த விமான நிலைய சந்திப்பில் வைக்க சொல்லி ஒரு போராட்டமே நடந்துச்சு அந்த காலகட்டத்தில்.
ஓகே
இதெல்லாம் வந்து அது வந்து நெடுஞ்சாலையாக இருக்குது அப்படின்ற போது தான் நாங்கள் வந்து மாநகரில் ஒரு யாருக்கும் பிரச்சனையே இல்லாத ஒரு பகுதியாக மாவட்ட நீதிமன்றம் எதிரில் உள்ள ஒரு முக்கோண வடிவ மீடியனை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல எங்களுக்கு சிலை நிறுவனம்னு சொல்லி நாங்கள் மனு கொடுக்கும்போது தான் அவர் சொல்கிறாரு, அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் நாலு துறையில் நீங்கள் கருத்துரு வாங்கி கரு நாங்கள் நாங்கள் கேட்போம், அந்த கருத்துரு அடிப்படையில் தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசுக்கு பரிந்துரை செய்து எழுதி அதுக்கப்புறம் அரசாணை வெளியிடணும்னு சொல்லி அவங்க மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கேட்டதின் அடிப்படையில் மாநகராட்சி சொந்தமான இடம் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி மாதமே இப்போ இமானுவேல் சேகரனுக்கு எப்படி தீர்மானம் நிறைவேற்றினாங்களோ அதே போல் வீரன் சுந்தரலிங்க சிலை நிறுவனருக்கும் தீர்மானம் நிறைவேற்றி எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. இது அரசுக்கு அனுப்புனாங்க, மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புனாங்க.
ஓகே
அதே போல் நெடுஞ்சாலைத்துறையில வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆட்சேபனா அதை கருத்துரு வழங்கியிருக்காங்க, வருவாய்த்துறையும் வாங்கிட்டாங்க. ஆனால் காவல்துறை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த ஒரு தகவலும் எந்த ஒரு கருத்துரு வழங்க மறுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே.
okay
நாங்கள் அதுக்கு எதிராகத்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து உள்துறை அமைச்ச செயலாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனு கொடுத்து, ஏன்னா காவல் காவல்துறை காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகாரி அது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலைமை வந்து உள்துறை செயலாளர் இருந்தப்போ அவங்கள்ட்ட வந்து நாங்கள் ஒரு மனு கொடுத்து அதுக்காகத்தான் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு தாக்கல் செஞ்சான். அப்போ அப்போ விசாரித்த வந்து இப்போ தனபால்ன்ற நீதியரசர் விசாரிச்ச மாண்புமிகு தனபால் நீதியரசர் விசாரிச்சாங்க. விசாரிக்க விசாரிக்கும் போது நீங்கள் ஏன் இவருக்கு வந்து நீங்கள் சிலை கொடுக்கக்கூடாது அப்படின்ற போது இங்கே காவல்துறை என்ன சொல்கிறாங்க, நீதிமன்றத்தில் வந்து அது ரொம்ப குறுகலான பாதை, அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிறந்த நாள் எல்லாம் கொண்டாட முடியாது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஒரு பதில் மனு தாக்கல் செய்கிறாங்க. அதை நிராகரிச்சுட்டு என்னோட மனுவை பரிசீலித்து உத்தரவு போடணும்னு சொல்லி அப்போதைய அப்போதைய நீதியரசர் உத்தரவு உத்தரவிட்டு இருந்தாங்க. அந்த உத்தரவு நிறைவேற்றவே இல்லை. நாங்கள் அந்த உத்தரவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை செயலாளர் மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தோம். அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குலையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்ன அந்த உத்தரவில் என்ன உத்தரவு பிறப்பிச்சாருன்னு நம்ம சொல்ல மறந்துட்டேன் நான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் முடிந்த சமயம் யார் அப்போ அப்போதைய ஆட்சித்தலைவராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரு சகாயம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றிருந்தாங்க. அவங்க பதவியில் இருக்கும்போது இந்த உத்தரவு வந்துச்சு. அவர் நீதியரசர் என்ன உத்தரவு போட்டிருந்தாராக்க, இந்த காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா தவறான தகவல் அளிக்கிறாங்க, அதனால என்ன செய்யணாக்கா இவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வசம் இருக்கக்கூடிய கருத்துருக்களை அதே நிலையில அவர் அரசுக்கு அனுப்பணும், அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. நாங்கள் அதன் அதன் பின்னாடி வந்து அதன் பிறகு வந்து அப்போதைய ஆட்சித்தலைவர் சகாயத்தை சந்தித்து நாங்கள் வேண்டுகோள் வைத்ததன் அடிப்படையில் அவர் என்ன பண்ணுறாரு, காவல்துறை தவிர்த்து மற்ற கருத்துருக்கள் எனக்கு சாதகமாக இருந்துச்சு. அதாவது மாமன்ற தீர்மானம் இருந்துச்சு, வருவாய்த்துறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாசில்தாரும் அவர் வந்து ஆட்சேபனைன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு, வருவாய் அதாவது வருவாய் கோட்டாட்சியரும் கொடுத்துருந்தாரு.
அப்போதைய கோட்ட பொறியாளரும் நெடுஞ்சாலையும் கொடுத்துருந்தாரு. அப்படின்றபோது இவர் என்ன பண்றாரு, இவர் அனுமதி வழங்கலாம்னு சொல்லி பரிந்துரை சொல்லி அனுப்புறாரு.
ஓகே.
பரிந்துரை செய்த அனுப்பியும் அவங்க வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிய அரசாணை பிறப்பிக்கல. நாங்கள் வேற வழி இல்லாமல் உள்துறை செயலாளர் மேலே அவமதிப்பு வழக்கு தொடரும் போது அதன் பின்பு வந்த அன்சில் மிஸ்ரா என்ற ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுப்பேற்ற உடனே அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்க எதேச்சியாக ஒரு ஒரு அறிக்கையை பெற்று அந்த அவமதிப்பு வழக்கை அவங்க முடிச்சு வச்சுட்டாங்க. வேற வழி இல்லாமல் அந்த உத்தரவுக்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சு அந்த வழக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டே அந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருந்தோம். அந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆறு ஆறு ஆண்டுகள் ஓடிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இரு நபர்கள் கொண்ட அமர்வு இரு நபர்கள் கொண்ட அமர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்க அதாவது மாண்புமிகு நீதியரசர் எம் எம் சுந்தரேசு, மாண்புமிகு நீதியரசர் krishnasamy அமர்வில் வந்தது. எங்களுக்கு சார்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூத்த நீதிபதி மூத்த வழக்கறிஞர் என்ஜிஆர் பிரசாத் ஆஜரானாங்க. அப்போ அவங்க கே நீதியரசர் கேட்ட கேள்வி, ஏன் இந்த இவருக்கு வந்து சிலை வைக்கிறதுக்கு என்ன ஆட்சி உணரும் போது அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திருவனந்தபுரம் திருவனந்தபுரத்துல இருந்து நெடுஞ்சாலையில் வந்து சுந்தர நாடார்னு ஒருத்தர் சிலையை நிறுவக்கூடாதுன்றதுக்காக அதுக்காக போடப்பட்ட வழக்கில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அதாவது நடைபாதைகள், நடை மேம்பாலங்கள், நெடுஞ்சாலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சிலை வைக்க எந்த அரசும் அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த உத்தரவை எடுத்துட்டு வந்து நம்ம வழக்கில் அவங்க தாக்கல் செய்ய போகும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நீதியரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திறந்த நீதிமன்றத்திலேயே நீதியரசர்கள் கேட்ட கேள்வி, இந்த உத்தரவுப்படி இங்கே சிலை எந்த சிலை நிறுவப்படலையா, இந்த உத்தரவுப்படி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தரவு நாங்கள் இந்த உத்தரவுப்படி நாங்கள் உத்தரவு பிறப்பிக்கிறதா இருந்தால் நீங்கள் மதுரை இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிலையெல்லாம் அகற்ற முடியுமான்னு கேள்வி கேட்டாங்க. அந்த நிலையிலேயே அப்போது இருந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஏஏஜின்னு சொல்லக்கூடிய கூடுதல் தலைமை வழக்கறிஞர் அவங்க, இல்லை நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நீங்கள் உத்தரவு பிறப்பீங்க, நாங்கள் உங்களுக்கு அரசாணை பிறப்பிக்கிறதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லி அவங்க கொடுத்த உத்தரவாதத்தின் பேரில் தான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலை நிறுவுறதுக்கு அனுமதி வழங்குங்கன்னே சொல்லி கொடுத்தாங்க. அனுமதி வழங்குங்கன்னே உத்தரவு பிறப்பிச்சாங்க. அப்போ நடராஜன் சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார். அவரை போய் சந்திக்க போகும்போது பாராளுமன்ற தலைவர் தேர்தல் வந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த கால அவகாசம் கேரி ஒரு மனு போடுறாரு. அதுவும் நடைமுறை முறையில். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க நாங்கள் என்ன பண்ணுறோம், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க என்ன செய்கிறாங்க, மீண்டும் வந்து அதே உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வந்து அவங்க தாக்கல் செய்கிறாங்க. இதுக்கிடையில் வந்து கலைஞர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இறந்துடுறாரு.
ஜெயலலிதாவும் இறந்துடுறாங்க. எங்க அதாவது எந்த உத்தரவு வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த உத்தரவை காட்டி எங்களுக்கு மறுத்தாங்களோ அதே இடத்துல அதுக்கு பக்கத்தில் எம்ஜிஆர் சிலை இருக்குது. எந்த ஒரு அனுமதியும் பெறாமல், எந்த ஒரு சட்ட வழிமுறைகளையும் பின்பற்றாமல், அப்போது வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த இங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கார், ஆர் பி உதயகுமார்ன்ற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் சிலையை கொண்டு வந்து வைக்கிறாருங்க.
அப்ப ஜெயலலிதா எம்ஜிஆர் சிலை இருக்க இடத்துல தான்.
நாங்கள் அதுக்கு பக்கத்தில் தான் கேட்டிருக்கோம்.
ஓ
எங்களுக்கு வந்து எங்க அதாவது எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சராக இருக்கார்ல, அவர் ஜெயலலிதா சிலையை கொண்டு வைக்கிறார். எந்த வித இதுவும் இல்லைங்க. நாங்கள் உடனே என்ன பண்ணுறோம், அந்த எங்கள் எங்களுக்கு வந்து என்ன பண்ணிடுறாங்க, அந்த எங்களுக்கு அனுமதி நாங்கள் அனுமதி கோரிய இடம் வந்து மாநகராட்சிக்கு சொந்த இடம், சொந்தமான இடம். எங்களுக்கு அரசாணை எங்கே அனுமதி அரசாணை எந்த எந்த துறை வழங்க வேண்டும், ஏற்கனவே நான் சொல்றது போது எந்தெந்த எந்தெந்த சொ எந்த துறைக்கு சொந்தமோ அந்த அந்த துறை தான் அரசாணை அனுமதி அரசாணை கொடுக்கணும். அப்படித்தான் நான் தகவல் உரிமை சட்டத்தில் சிறு நிறுவப்பட்ட சிலைகளுக்கு பூரா கேட்டு பெற்றிருக்கேன். அந்த அடிப்படையில் முயற்சி பண்ணுறோம். இந்த அப்படி பார்த்தோமாக்க சட்டப்படி அந்த அந்த இடத்துக்கு மாஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது நகராட்சி மற்றும் நிர்வாகம், குடிநீர் வழங்கல், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் குடிநீர் வழங்கல் துறை தான் எங்களுக்கு வந்து அரசாணை வழங்கியிருக்கணும். ஆனால் அதை விடுத்து இவர் என்ன பண்ணுறாங்க, வருவாய்த்துறை மூலமாக ஒரு அரசாணை பிறப்பிக்கிறாங்க. வருவாய்த்துறை ஏற்கனவே அனுமதி கொடுத்துருக்கு, ஆட்சியர் கொடுத்துருக்கும் போது கொடுக்குறாங்க.
ஓகே
இப்போ அந்த வருவாய்த்துறை அரசாணை எதிர்த்து தான் இன்ன வரை இது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு ரெண்டாயிரத்தி இருபது வழக்கு தாக்கல் செஞ்சு அந்த வழக்கு இன்றைய வரைக்கும் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் முதன்மை அவர்களை நிலுவையில் இருக்குது. இதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நேரு சிலை நிறுவ போகிறதாக மாநகராட்சி கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தியாக கொடுக்கவும் அதுக்கு எதிராக நாங்கள் வழக்கு போட்டு அந்த வழக்குல எல்லாம் நாங்கள் நிறுவனம்னு சொல்லி இப்போ ஒரு இந்த வரைக்கும் இருக்குது. இப்போ இவ்வளவு சட்ட சிக்கல்கள் இந்த சிலைக்கு இருக்கிறனாக்க இந்த சிலைக்கு மட்டும்தான் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ எங்கள் மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய எழுச்சி இல்லை, இதுக்கு ஒன்றும் பெரிய ஒரு கோரிக்கை கிடையாது.
ஓகே.
எங்கள் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா சிதறடிக்கப்பட்டு கிடக்கு. எங்கள் வாக்குகள் ஒருமுகப்படுத்தாததுக்காக அவங்க வந்து அவங்க எங்களோட வாக்குகள் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்களா, இல்லை தேர்தல் தேர்தல்னு வந்துட்டா இந்த சமூகத்தை எளிதாக கையாண்டலாம், இந்த வாக்குகள் இயல்பாக வந்துடும் அப்படின்ற மனநிலை இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை கலைஞர் சிலைகள் நிறுவப்பட்டிருக்கு, எத்தனை கலைஞர் சிலைகள், எந்த சா இப்போ வந்து பொல்லானுக்கு சிலைகள், இப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தமிழக அரசுக்கு ஆட்சியாளருக்கு யார் யார் விருப்பமாக இருக்காங்களோ, யார் யார் வாக்குகள் தேவையோ அவங்களுக்கு பூரா அவங்க கோராமலேயே அவங்களோட அடையாளத்தை நிறுவிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களோட கோரிக்கைகள் வந்து ஒன்று கூட இது வரைக்கும் நிறைவேற்றவே கிடையாது. இவங்க எங்க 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 அதாவது நாங்கள் நாங்கள் எங்களோட கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் ஆட்சியாளர் காதுக்கு போகவே இல்லை. நாங்களாதான் கத்திக்கிட்டு இருக்கோமே தவிர
இல்ல அது ஆட்சியாளர்கள் மீது தவறா, அந்த மக்கள் மீது தவறாங்க?
நான் யாரை சொல்றது? அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் என்பது வந்து வியாபாரம்ன்றதை எங்க மக்கள் மறக்கிறாங்க.
அரசியல் என்பது வியாபாரம் என்பதை எங்க மக்கள் இதுவரைக்கும் நினைக்கவே இல்லை. குறிப்பா எங்க devendra kula vellalar சமூக மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க வாக்குகள் பூரா விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதன் மூலமா அவங்க வந்து இது வரைக்கும் லாபமே பெறலை.
ஓகே.
எங்க வாக்குகள் நாங்க வந்து நாங்க இந்த அந்த நாட்டோட குடிமக்கள் தான். நாங்க யாரோ ஒரு கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்களிக்கிறோம். ஆனா அந்த வாக்கு எங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும். ஆனா மற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது அவங்க வாக்குகள் பூராமே ஒருமுகப்படுத்தப்பட்டாலும் அவங்க வாக்கு செலுத்தாம இருந்தா கூட அவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்க அவங்க அந்த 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 அச்சத்தின் பேர்ல அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அவங்க கோரிக்கைகள் பூராமே இயல்பாகவே நிறைவேறி போயிருது. ஆனா எங்களோட கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேறல, எதுவுமே எதுவுமே நிறைவேறல, எதுவுமே நிறைவேற்ற முடியாம இருக்க.
இல்ல, அப்படியே சொல்லிட முடியல சார். அரசு விழா அறிவிச்சிருக்காங்க, மணிமண்டபம் கட்டியிருக்காங்க, தற்போது நெல்லையில கூட சிலை வைக்கிறதுக்கெல்லாம் இருக்காங்கல்ல ஆட்சியாளர்கள்.
அதுதான் நான் திரும்பவும் சொல்றேன். அதாவது ஒரு இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் வந்திருக்கு.
ஓ
ஆனா எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் எவ்வளவு போராட்டத்திற்கு அப்புறம் அதுவுமே அந்த பகுதி மக்களை வந்து பாத்தீங்கன்னாக்கும் அந்த வாக்குகளை அறுவடை செய்யறதுக்காகத்தான். அங்க வந்து இமானுவேல் சேகரனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கும் ஒரு சிலை வைக்கிறதுக்கோ, இமானுவேல் சேகரனை வந்து பாத்தீங்கன்னாக்கும் ஒரு ஒரு அங்க இறந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் அந்த வழக்கு சிபிஐ வழக்கு என்ன என்ன நிலையில இருக்குன்னு தெரியல. நான் அதுக்கும் வழக்கு போட்டு அந்த ஆட்சிகளை கேட்டு அந்த ஆட்சிகள் தரம் மறுத்து அதுக்கும் வழக்கு போட்டு நிலுவையில் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா எங்களோட கோரிக்கையில் அதான் நாங்க தென் மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கும் ஒரு கணிசமான ஒரு வாக்கு வங்கியை கொண்டிருக்கோம். எங்களோட வாக்குகள் ஒருமுகப்படுத்தாத ஒரு நிலையில பிரிவு, அதாவது பல தலைவர்கள் பல இயக்கங்கள் பல இது இருக்கும்போது எங்களை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்காததுனாலதான் இவ்வளவு பெரிய நிலை. இன்னைக்கு அவர் திரு அதாவது நெல்லையில வந்து மாநகராட்சி தீர்மானம் மட்டுமே சிலை வைக்கிறதுக்கு அவசியம் இல்லைன்றத அந்த நண்பரும் புரிந்து கொள்ளணும். இது அரசு மனசு வைக்கணும். நான் இவ்வளவு தூரம் மூணு அதாவது கிட்டத்தட்ட இந்த வீரன் சுந்தரலிங்க சிலை இங்கே நிரூபுவதற்கு கிட்டத்தட்ட ப ஒரு பத்து பதினைந்து முறை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தை நாடி அது நீதிமன்ற உத்தரவிட்டும் அரசோட செவிகளுக்கு இந்த செய்தி எட்டாமையா இருந்திருக்கும், செய்தி எட்டாமையா இருந்திருக்கும்.
okay sir.
இப்ப பாருங்க, இந்த பாருங்க, இந்த இப்போ ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க, இப்போ ஒரு அரசாணை போட்டிருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் வந்து என்ன பண்ணேன், நேரடியாகவே இப்போ வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் மதுரையை சேர்ந்தவர் தான். நான் கேட்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மாவட்ட நீதிமன்றம் பக்கத்தில் ஒரு முக்கோண வடிவ மீடியனு, யாருக்குமே போக்குவரத்து பாதிப்பு இல்லை, மாற்று சமூகமாக இருக்கக்கூடிய யாருமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது தடை சொல்கிறதுக்கோ அங்கே அவங்க வசிப்பிடமும் இல்லை.
Okay
அப்போ இந்த சிலை வைக்கிறதுனால அரசுக்கு என்ன பாதகம் வந்துட போகுது? நான் என்ன சொல்ல வர்றேன், நீங்கள் சிலை வந்து அரசே வைக்க வேணாம், மற்ற சமூகத்துக்கு மாதிரி அரசை நிறுவ வேணாம், நாங்கள் நிரூபிக்கிறோம். எங்களுக்கு அனுமதி அரசாணை கொடுக்கறதுனால இந்த அரசுக்கு என்ன கெடுதல் வர நேர போகுது, என்ன விளைவுகள் ஏற்பட போகுது சொல்லுங்க பார்ப்போம்.
okay
ஆனா இந்த அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கும் அதே நிலையில முன்னாள் முதல்வர், மறைந்த முன்னாள் முதல்வர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எந்த இடத்துல சிலை நிறுவிருக்காங்க? சிம்மக்கல்ல நடு ரோட்ல. அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெடுஞ்சாலைகளில் நிறுவவே கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்ற உத்தரவு இருக்குன்னு சொல்லும்போது நெடுஞ்சாலைகளில் வந்து நிறுவிருக்காங்க. இப்போ நம்ம அது அது சம்பந்தமாக நம்ம வந்து தகவல் கேட்டோம், அந்த தகவல் தர மறுத்துட்டாங்க. இந்த பாருங்க, தகவல் வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டோம், தர மறுத்துட்டாங்க. இந்த பாருங்க, தர மறுத்துட்டாங்க. இப்போ இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு எப்படி செலவு வரும்? மக்கள் ம இப்போ நான் இப்போ மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இது சம்பந்தமான ஒரு ஒரு விழிப்புணர்வு இல்லாத போது நான் நான் மட்டுமே அதை அதை முன்னெடுத்து போகிறவங்க எவ்வளோ நாள் முன்னெடுத்து போயிட முடியும்? எவ்வளோ தூரம் போயிட முடியும்? இது வந்து என்னோட பணியாகவே பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி வாங்கத்தான் செய்யும். என்னால் முடிந்த வரைக்கும் தான் இந்த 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 விஷயத்தை கொண்டு போக முடியும். அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க பாபா சாஹிப் செஞ்சார். அவர் அவரை தன்னை வருத்தித்தான் இந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்க முன் இது மேலே மேலெழும்ப செய்ய முடியும்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டு பட்டங்கள் பெற்றாரு. எவ்வளவோ புத்தகங்கள் எழுதினாரு. அவர் அதைத்தான் சொல்றாரு, நான் ஒரு குறிப்பிட்ட தூரம் ஒரு தேரை இழுத்துட்டு வந்துட்டேன், என் பின்னாடி வரவங்க அதை இழுத்து வந்தால் மட்டும்தான் இந்த சமூக விடியலை வந்து நோக்கி பயணிக்கும்ன்றதை யார் புரிஞ்சிருக்காங்க? இந்த மக்கள் புரிஞ்சிருக்காங்களா? புரியலை. இன்னைக்கு இங்கேயே உட்சாதி பிரிவுகள் நிறைய இருக்கு, உட்சாதி பிரச்சனைகள் இருக்கு. எங்களோட நாங்கள் நாங்கள் மட்டுமே எங்களோட கோரிக்கைகள் மட்டுமே இது வரைக்கும் எந்த ஒரு ஆட்சியாளருக்கும் எந்த ஒரு ஆட்சியாளருக்குமே எட்டவே முடியாத சூழ்நிலை சூழல் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கு. எங்கள் மக்கள் தான் மாறணும், எங்கள் மக்கள் மாறணும். எங்கள் வாக்குகள் ஒருமுக என்று எங்கள் மா எங்கள் வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்படுகிறதோ அன்று மட்டுமே எங்களோட கோரிக்கை நிறைவேறும். அன்னைக்கு நாங்கள் ஆட்சியாளராக இருப்போம்.
ஓகே சார், நன்றி.